முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, முன்னாள் அமைச்சின் செயலாளர் மற்றும் 5 பேரை எதிர்வரும் பெப்ரவரி 29ஆம் திகதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசிகளை இறக்குமதி செய்த சம்பவம் தொடர்பான வழக்கு மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் மீண்டும் அழைக்கப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் நீதிமன்றில் ஆஜராக முடியாத அளவுக்கு சுகயீன நிலையில் இருந்தாரா என்பது தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கோரி சீராக்கல் மனு ஒன்று மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் பிரதி சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மி கிரிஹாம மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் இந்த சீராக்கல் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விசாரணை தொடர்பான கேள்வித்தாளை சிறை வைத்தியரிடம் ஒப்படைக்குமாறு மனுதாரர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார்.